உலகத்துல நானா தம்பி ரெண்டு மூணு கேளுமா இல்லதா? நானா தம்பி ரெண்டு மூணு கேளுமா இல்லதா? தாத்தா தங்கச்சி ரெண்டு மூணு கேளுமா இல்லதா? சாட்சி பெரியம்மா ரெண்டு மூணு கேளுமா இல்லதா? சாச்சா பெரியப்பா ரெண்டு மூணு கேளுமா இல்லதா? மாமா மாமி ரெண்டு மூணு கேளுமா இல்லதா? நண்பர்கள் பல பேர் கேளுமா இல்லதா? வாப்பா ரெண்டு கேளுமா? உம்மா ரெண்டு கேளுமா? ஏலாது. உலகத்திலே என்னையும் உங்களையும் படைத்தவன் ரப்பு அல்லாஹ் ஒருவன் என்றால், மனிதன் இந்த உலகத்துக்கு வருவதற்கு அல்லாஹ் யாரை காரணமாக வைத்தானோ அந்த பெற்றோர்கள், தந்தை ஒருவர்தான், தாய் ஒருவள் தான். ரெண்டாவது தாய் தேடலா. அப்படி தேடினா இஸ்லாத்துல என்ன சட்டம் தெரியுமா உங்களுக்கு? வாப்பா இல்லாத ஒருவரை பார்த்து வாப்பான்னு சொன்னா அது இஸ்லாத்துல பெரும் பாவம். அல்லாஹ் இல்லாம வேறொருத்தரை பார்த்து அல்லான்னு சொன்னா அவன் யாரு? முஷ்ரிக், காஃபிர். தந்தை அல்லாத ஒருவரை பார்த்து இவர் ஏண்ட வாப்பா, இவர் ஏண்ட தந்தை அப்படின்னு வாதிட்டு அவருக்கு என்ன தெரியுமா சட்டம்? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மனித்தஆ கைர அபீஹி அபன், யார் தன்னுடைய தந்தை அல்லாத ஒருவரை தந்தை என்று வாதிடுகிறாரோ. எப்படி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க? தண்ட வாப்பா இல்லாத ஒருவரை பார்த்து இவர் தான் என் வாப்பா அப்படின்னு யார் வாதிடுகிறாரோ ஃபகது கஃபர, அவர் நிச்சயமாகவே காஃபிராகி விட்டார்ண்டாங்க. விளங்குதா உங்களுக்கு? எனவே உலகத்துக்கு நானும் நீங்களும் வருவதற்கு எங்கட வாப்பா காரணமாக இருந்தாரு. அந்த வாப்பாவை விட்டுட்டு வேறொருவரை பார்த்து இவர் தான் என் வாப்பான்னு நீங்க வாதிட்டால் யாரா போயிருவீங்க? காஃபிரா போயிருவீங்க. அப்ப வாப்பான்றது என்னையும் உங்களையும் பெத்தெடுத்தவர் மட்டும்தான் வாப்பா. இப்ப உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு ஒரு புள்ளைய வளர்த்தெடுப்ப வழக்கெடுப்பாங்க தெரியுமா உங்களுக்கு? சில ஆட்கள் புள்ளைகள் எடுத்து வளர்ப்பாங்க. எடுத்து வளர்த்தா என்ன செய்வாங்க? வளர்க்கிறவரு அவரோட பேரை போட்டு என்ன செய்வார்? அந்த புள்ளைய வளர்ப்பார். அப்படி வளர்க்கலுமா? இப்ப உதாரணமா ஒரு புள்ளைக்கு இது வாப்பா மௌத்து, ஒரு புள்ளைக்கு இது வாப்பா மௌத்து. அந்த புள்ளைய இன்னொருத்தர் எடுத்து வளர்க்கிறாரு. வளர்த்தா அந்த புள்ளை எப்படி அழைக்கணும்? அந்த புள்ளையோட உண்மையான வாப்பா யாரோ அந்த வாப்பாவை சொல்லித்தான் கூப்பிடணும். இன்னாருடைய மகன் இன்னார். விளங்கிச்சா உங்களுக்கு? இந்த வளர்க்கிறவர் என்ன செய்யறாரு? வளர்க்கிறவர் பேரை பின்னால போட்டாரு.
இப்படி போட்டா இது என்ன தெரியுமா பாவம்? அல்லாஹ் Quran ல சொல்றான், உதுஊஹும் லிஆபாஇஹிம். நீங்க வளர்க்கிற புள்ளகளை அவங்களோட உண்மையான வாப்பட பேரை சொல்லியே கூப்பிடுங்க. உண்மையான வாப்பட பேரை சொல்லியே கூப்பிடுங்க. உங்களோட பேர் என்ன மகன்? ஆ? தல்ஹாவா? கொஞ்சம் சொல்லுங்க, சத்தம் போட்டு சொல்லுங்க. ஜாஹிர். வாப்பட பேர் என்ன? உனைஸ். உனைஸ் உடைய மகன் ஜாஹிர்னு தான் சொல்லணும். எப்படி சொல்லணும்? உனைஸ் உடைய மகன் ஜாஹிர். இப்ப என் பேர் முர்ஷித், எங்கட வாப்பட பேர் ஷரீஃபுத்தீன். ஷரீஃபுத்தீனுடைய மகன் முர்ஷித்னு தான் சொல்லணும். இப்ப ஏண்ட வாப்பாவை தெரியா, நான் சின்னத்திலே மௌத்தா போய்த்தாருன்னு வைங்களேன், என்னைய வேற ஒருத்தர் தான் எடுத்து வளர்த்தாரு. வளர்க்கிறவர் பேர் அப்துல்லான்னு வைங்க. இப்ப அப்துல்லாவுடைய மகன் முர்ஷிதுன்னு எனக்கு சொல்லேலுமா? அல்லாஹ் சொல்றான், அந்த புள்ளையிட உண்மையான வாப்பட பேரை சேர்த்தி அலையுங்கள், அதுதான் நீதமானது, நியாயமானது. வாப்பட பேர் தெரியாதா? வாப்பட பேர் தெரியா, பொய்யான வாப்பாவோட பின்னுக்கு சேர்க்கலுமா? கூடாது, பெரும் பாவம், காஃபிரா விடுவோம் அப்படி செஞ்சா. அப்ப என்ன செய்யணும்? வாப்பா தெரியாட்டி நீங்க என்ன சகோதரன் தான் சொல்லி கொடுக்கணுமே அல்லாமல் நான் உங்களோட வாப்பாண்டு பொய் வாப்பா போடக்கூடாது. இப்ப விளங்குதா உம்மா வாப்பாட பொறுமதி என்னண்டு? இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கிற அல்லாஹ் ஒருவன் என்ற மாதிரி நானும் நீங்களும் உலகத்துக்கு வருவதற்கு எந்த வாப்பா காரணமாக இருந்தாரோ அவர் மட்டும்தான் வாப்பா. வேற ஒருத்தரை பார்த்து வாப்பாண்டு சொன்னா அது காஃபிர்ல குஃபுர்ல கொண்டு போய்த்து விட்டுடும். விளங்கிச்சா? உம்மா யார் எங்களை பெத்தெடுத்தோ அவங்க மட்டும்தான் உம்மா. அல்லாஹ் Quran ல எப்படி சொல்றான்? சூரத்துல் முஜாதலா மூன்றாவது வசனம், இன் உம்மஹாத்துஹும் இல்லல்லாஹி வலதுனஹும். அவர்களுடைய தாய் என்பவள் யார் தெரியுமா? அவர்களை பெற்றெடுத்தவள் தான் தாய். ஒரு உம்மா ஒரு புள்ளைய தண்ட வௌத்துல ஒன்பது மாதம் பத்து மாதங்கள் சுமப்பாள், அதுக்கு பிறகுதான் பெத்தெடுப்பாள். இப்படி வௌத்துல சுமந்து எங்களை யார் பெத்தெடுத்தோ அவள் மட்டும்தான் உம்மா. வேற யாரும் எந்த இடத்துக்கு வரையலா, உம்மாட இடத்துக்கு வரையலா. அப்படி யாராவது தாய் அல்லாத ஒருவரை பார்த்து தாய்க்கு ஒப்பாக்கி பேசினால் அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்றான்? லயகூலூன கௌலம் முன்கரன் வசூரா. அவர்கள் பொய்யான நிராகரிக்கப்பட்ட ஒரு பேச்சை பேசுகிறார்கள். அல்லாஹ் என்ன சொல்கிறான்? உம்மா இல்லாத ஒருத்தரை பார்த்து உம்மாண்டு சொன்னா அல்லாஹ் என்ன சொல்றான்? அவங்க பேசுற அந்த பேச்சு பொய்யான பேச்சு, நிராகரிக்கப்பட வேண்டிய பேச்சு. எனவே இஸ்லாத்துல உம்மா இல்லாத ஒருத்தரை பார்த்து உம்மாண்டு செல்லேலுமா? சொல்லக்கூடாது. எனவே இஸ்லாத்துல தாய் தந்தை உம்மா வாப்பட பெருமதியை சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்ன? எப்படி நீங்க அதை சொல்லுவீங்க? இந்த உலகத்துக்கு எங்களை படைத்த அல்லாஹ் எப்படி ஒருவனோ அது மாதிரி எங்களோட உம்மா வாப்பாவும் ஒருத்தர் தான், ரெண்டாவது தேடையலா. அல்லாவுக்கு நிகராக வேறொருவரை தேடி இவரும் கடவுள் அப்படின்னு யாராவது சொன்னா அவருக்கு இஸ்லாம் என்ன தீர்ப்பு சொல்லும்? காஃபிர், இணை வைப்பாளர், முஷ்ரிக் அப்படின்னு சொல்லும். அதே மாதிரி வாப்பா இல்லாத ஒருவரை பார்த்து வாப்பா என்று வாதிட்டால் அது எவ்வளவு பெரிய பாவம்? ரசூலா என்ன சொன்னாங்க? வாப்பா இல்லாதவரை வாப்பா என்று அழைத்தால் அவர் காஃபிராகி விட்டார்ண்டாங்க. உம்மா இல்லாதவரை பார்த்து உம்மா என்று வாதிட்டால் அவர் பேசுவது பொய், நிராகரிக்கப்பட வேண்டிய வார்த்தை. எனவே உம்மா வாப்பட பொறுமதி என்ன தெரியுமா? எந்த ஒரு கட்டத்திலையும் வாப்பா இல்லாதவரை பார்த்து இவர் என்ற வாப்பாண்டு சொல்றது மிகப்பெரிய அநியாயம். உம்மா இல்லாதவரை பார்த்து உம்மாண்டு சொல்றது மிகப்பெரிய அநியாயம்டா. என்ற உண்மையான வாப்பாவை பார்த்து நீங்க என்ற வாப்பா இல்ல, நீங்க என்ற உம்மா இல்லண்டா இஸ்லாத்துல எவ்வளவு பெரிய அநியாயம் அது. விளங்கிச்சா உங்களுக்கு? எனவே நானும் நீங்களும் உண்மையான முஸ்லீம்கள் சொன்னா இந்த உலகத்துல நானும் நீங்களும் பிறந்து வாழ்றதுக்கு எந்த உம்மா வாப்பா காரணமாக இருந்தாங்களோ, எங்களை யாரு பெத்தெடுத்தாங்களோ அவங்கள ஒரு நாளும் என்ன செய்யப்படா, மறந்துடப்படாது. அவர்களோட எந்த அளவு இரக்கமா இருக்கேலுமோ அந்த அளவு இரக்கமா இருக்கணும். ஒரு உம்மா ஒரு உம்மா எங்களை பெத்தெடுக்க எவ்வளவு கஷ்டப்படுறா, எங்களுக்கு அது தெரியா? அப்படித்தானே? எங்களுக்கு அது தெரியா. ஈசா நபியோட உம்மா யாரு? யாரு ஈசா நபியோட உம்மா யாரு? மரியம். மரியம் அண்ட விளங்குங்க. இந்த உலகத்துக்கு வாப்பா இல்லாம பிறந்த ஒருத்தர் யாரு? ஈசா அலைஹிஸ்ஸலாம். அவர் அற்புதம் என்றான் அல்லாஹ். அல்லாஹ் அற்புதமா படைச்சான், அது வேற. இந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஈசா அலைஹிஸ்ஸலாத்த வௌத்துல சுமந்திருக்கிற நேரம் அவங்க அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க அந்த புள்ளைய பெத்தெடுக்கிறதுக்கு. என்னையும் உங்களையும் எங்கட உம்மாமார் வௌத்துல சுமந்திருக்க போல எவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்னு சொன்னா உங்களுக்கு இன்றைக்கு அது விளங்காத உங்களோட சின்ன புள்ள வயசுக்கு. சரியா? நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க. இப்ப நாங்க விரும்பினதெல்லாம் தின்னுவோமா இல்லையா? விரும்பினதெல்லாம் தின்னுவோம். ஆனா எங்கட உம்மா எங்களை வௌத்துல சுமந்திருக்கிற நேரம் அவங்களுக்கு நினைச்ச சாப்பாடெல்லாம் தின்னலாம்.
மூணு மாச காலத்துக்கு எதை திண்டாலும் சத்தி எடுப்பாங்க, எதை திண்டாலும் வாந்தி எடுப்பாங்க. நாங்க ருசிச்சு சாப்பிடுற மாதிரி அவங்களுக்கு ருசிச்சு சாப்பிடலாம். விளங்குதா உங்களுக்கு? நாங்க வௌத்துல இருக்கிற நேரம் அவங்க ஒரு ஐஸ்கிரீமை தின்னணும்னு ஆசைப்படுவாங்க, நல்ல ஒரு பிரியாணியை தின்னணும்னு ஆசைப்படுவாங்க. டாக்டர் சொல்லிடுவாரு, நீங்க புள்ளைய வௌத்துல வச்சுக்கொண்டு இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிடாதீங்க, அது புள்ளைக்கு ஆபத்தாவிரும்னு சொன்னா என் புள்ள நல்லா வளரணும்ன்றதுக்காக அந்த சாப்பாடெல்லாம் விட்டுடுவாங்க. அந்த சாப்பாடெல்லாம் நினைச்ச சாப்பாடை சாப்பிட இயலாது. மூணு மாசத்துக்கு தின்ற சாப்பாடெல்லாம் பெரும்பாலும் சக்தி எடுத்துக்கொண்டு இருப்பாங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டுத்தான் என்னையும் உங்களையும் எங்களோட உம்மமார் வௌத்துல சுமந்த. இப்ப நாங்க கட்டில எப்படி படுப்போம்? நினைச்ச மாதிரி உருண்டு பிறண்டு படுப்போம். ஆனா நானும் நீங்களும் எங்களோட உம்மமாரோட வௌத்துல ஈக்க போல அந்த உம்மமாருக்கு நினைச்ச மாதிரி உருண்டு பிறண்டு படுக்கலாம். ஏன் தெரியுமா? அந்த உம்மை எப்பொழுதுமே யோசிக்கிறது, நான் உருண்டு பிறண்டு ஈந்தா என் புள்ள பாதிக்கப்படும், என் புள்ளைக்கு அது கஷ்டமாவிடும். அதனால் அந்த உம்மமாரு தூங்குற நேரம் கூட மிச்சம் கஷ்டப்பட்டு தான் தூங்குவாங்க. அஞ்சு மாசமாவ போல வௌத்துல உள்ள புள்ளைக்கு அல்லாஹ் உசுறு கொடுத்துருவான். என்ன செஞ்சிருவான்? உசுறு கொடுத்துருவான். உசுறு கொடுத்தா அந்த புள்ள வௌத்துலுக்கு சுத்த ஆரம்பிக்கும். அந்த புள்ள என்ன செய்யும்? வௌத்துலுக்கு சுத்த ஆரம்பிக்கும். கைய கால அகட்டி அகட்டி அது அசைய ஆரம்பிக்கும். அந்த நேரத்துல எங்கட கை தாயிட வௌத்துல வந்து குத்திப்படும், உள்ளுக்கால கால் வந்து குத்திப்படும். அந்த நேரத்துல இப்ப உங்களோட உடம்புள்ளுக்கு ஒரு ஊசி ஒன்று குத்துற மாதிரி இருந்தா எப்படி இருக்கும்? உள்ளுக்கால குத்திப்பட்டா முள்ளொண்டு குத்திப்பட்டா பாஞ்சி படுமா இல்லையா? இது மாதிரி கிட்டத்தட்ட அஞ்சு மாசம் ஆறு மாசத்துக்கு வௌத்துள்ளுக்கு நாங்க துடிக்கிற நேரம் எல்லாம் எங்களை சுமந்து கொண்டிருக்கிற எங்கட உம்மா துடிச்சு விழுவாங்க, வலி தாங்கேலா, அவ்வளவு கஷ்டப்படுவாங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டுதான் என்னையும் உங்களையும் வௌத்துல சுமந்து பெத்தெடுத்தாங்க. ராவகி தூங்கி கொண்டிருப்பாங்க. இப்ப நாங்க சாப்பிடுற நேரம் மட்டும்தானே நாங்க தின்றோம். நாங்க வாயில போட்டு சாப்பிட்டா மட்டும்தான் நாங்க தின்றோம். ஆனா ஒரு உம்மா என்னையும் உங்களையும் வௌத்துல வச்சிக்க போல ராவைக்கு பத்து மணிக்கு தின்னுட்டு தூங்கிடுவாங்க. தூங்கின பிறகுதான் வௌத்துள்ளுக்குள்ள புள்ள பால் குடிக்க ஆரம்பிக்கும். உம்மட சாப்பாட்டுல இருந்து தனக்குள்ள சக்தி எடுக்க ஆரம்பிக்கும். ஏ உம்மா தின்றதை தானே நானும் நீங்களும் வௌத்துலுக்கு இருந்து தின்றோம். இப்பதான் வேறையா தின்றோம். வௌத்துலுக்கு கூட யார் தின்றதை தான் நாங்க பறிச்செடுத்தோம்.
உம்மா திண்டதைத்தான் பறிச்செடுத்தோம். இப்ப ஏண்ட வௌத்துலுக்கு நான் வவுறு நிறைய போட்டதெல்லாம் ஜெமிச்சா என்ன செய்யும்? பசி வருமே, பசி வருமே. அவர் ரெண்டு மணிக்கு பாஞ்சு விழுந்து கொண்டு எழும்புவாங்க. கால் வலிக்குது, கை வலிக்குதுன்னு எழும்புவாங்க. பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் இப்படி சூடாக்கி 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 அந்த கையை நேராக்கினாதான், காலை நேராக்கினாதான் அவங்களால எழும்பி நேரா நிக்கலும். ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு அந்த வருத்தம் அப்படியே இருக்கும். இவ்வளவு கஷ்டப்பட்டுதான் பத்து மாதம் வௌத்துல சுமந்து என்னையும் உங்களையும் பெத்தெடுத்தவங்க யாரு? உம்மா. பெத்தத்துக்கு போறவும் பெத்தத்துக்கு போறவும் ரெண்டு வருஷம் அவங்களோட ரத்தத்தை பாலாக்கி எங்களுக்கு தர வச்சா நல்லா. நாங்க ரெண்டு மாசம் குடிச்சது யார பாலை? எங்களோட உம்மோட பாலைத்தான் குடிச்சோம். எப்படி குடிச்சோம் தெரியுமா? அந்த நேரத்திலையும் அவங்க விரும்பினதெல்லாம் சாப்பிடலாம். டாக்டர்மார் சொல்லிடுவாங்க, நீங்க குளிரான சாப்பாடு சாப்பிடாதீங்க, மிச்சம் சூடான சாப்பாடு, நிறைய ரூல்ஸ் போட்டுடுவாங்க. அதெல்லாம் கவனமா இருந்துதான் எங்கட உம்மாமாரு என் புள்ள பால் குடிக்குது, என் புள்ளைக்கு நோய் வந்துடப்படா, என் புள்ள கஷ்டப்பட்டுடப்படா, என் புள்ளைக்கு ஆரோக்கியமா பால் கொடுக்கணும்னு நிறைய கட்டுப்பாட்டோட தான் எங்களுக்கு பால் தருவாங்க. தூங்கி கொண்டிருப்பாங்க. திடீர்னு அழுவோம் நாங்க. உங்களோட வீட்டுல தங்கச்சி மாறிக்கா, தங்கச்சி மாறு இருந்தா அந்த தங்கச்சி மாரோட உங்களோட உம்மா எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு பாருங்க. அப்ப உங்களுக்கு விளங்கும் உங்களோட உம்மா இப்படித்தான் உங்களை வளர்த்தண்டு. உங்களோட வீட்டுல பால் குடிக்கிற தம்பி மாறி இருந்தா அந்த தம்பிமாரோட உம்மமார் படுற கஷ்டத்தை பாருங்க. அப்ப விளங்கும் என்னைய வளர்க்கவும் என் உம்மா இப்படித்தான் கஷ்டப்பட்டண்டு. ரெண்டு வருஷம் பால் கொடுக்கிற தூங்கி கொண்டு இருப்பாங்க. ராவு ரெண்டு மணிக்கு வீர்ந்து அழ ஆரம்பிச்சிருவோம். ஒரு நாள்ல என் தூக்கத்தை கெடுக்குது இந்த புள்ளன்னு ஒரு நாள்ல ஏசினது இல்ல, ஒரு நாள்ல அடிச்சது இல்ல. எத்தனை மணிக்கு அழுதாலும் இரக்கமா எடுத்து பால் ஊட்டுவாங்க. இதுதான் யாரு? உம்மான்ற. இதுதான் யாரு? தாயின்ற. சில நேரம் பால் குடிக்கிற நேரம் எங்களுக்கு ஆறு மாசத்துல பல்லு வந்துடும். எத்தனை மாசத்துல? ஆறு மாசத்துல பல்லு வந்துடும். அந்த பல்லால உங்களோட கையை கடிச்சா எப்படி இருக்கும்? கையை கடிச்சா எப்படி இருக்கும்? பால் குடிக்கிற புள்ள நானும் நீங்களும் என்ன தெரியுமா செஞ்சிருவோம்? உம்மாட்ட பால் குடிக்கக்குள்ள கடிச்செடுத்துருவோம். ஒரு நாள்ல உம்மா ஏச மாட்டா, ஒரு நாள்ல உம்மா அடிக்க மாட்டா, இறக்கமா தலையை தடாவித்தான் பால் ஊட்டுவா. இன்றைக்கு அந்த இரக்கம் காட்டின உம்மா கேசேலுமா? அந்த உம்மாவை வெறுக்கேலுமா? ஒரு நாளும் வெறுத்திடப்படா. அவ்வளவு கஷ்டப்பட்டு தான் ரெண்டு வருஷம் பால் ஊட்டின.
உம்மா பாலூட்டுற நேரம் வெள்ளனைக்கும் பகலைக்கும் அந்திக்கும் நினைச்ச நேரம் எல்லாம் குடிப்போம் நாங்க. அவங்களோட மார்பகத்துல பாலை வச்சு குடிச்சு குடிச்சு சில நேரம் என்ன செஞ்சிரும்டா, அது வெடிச்சிரும், புண்ணாவிரும், புண்ணாவிரும். உங்களோட கையில ஒரு புண்ணீக்கி இந்த புல் ஏதாவது குத்திப்பட்டா எவ்வளவு வருத்தம் ஆயிக்கும். அந்த புண்ணோட என்ன செய்வாங்கண்டா, எங்களுக்கு பாலை தருவாங்க. அந்த புல்லை உறிஞ்சி குடிக்கிற வருத்தத்துக்கு அவ கண்ணால நாள்ல எங்களுக்கு ஏச மாட்டாங்க. எங்கட உம்மா இரக்கத்தோட அன்போட பாசத்தோட பாலூட்டி நமக்குத்தான் யாரு எங்கட உம்மான்றது.